Taste Daily. Taste the Daily.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
குழந்தை பிறப்பிற்கும் ஒரு வீட்டோட வாஸ்துவிற்கும் சம்பந்தம் இருக்கு. ஒரு மனிதன் தெளிவில்லாமல் இருக்கானா அவன் வீட்டோட வடமேற்கு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். பண வரவுல தடை இருக்கும். சப்போஸ் கொஞ்சம் பணம் வருது, அந்த பணத்தை தங்க விடாத ஒரு திசை பண்ணும். அந்த வீட்டில் தான் வளர்ந்துருப்பாங்க 25 வருஷம். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு எதிரி போல் ரெண்டு பேரும் பார்த்துக்குவாங்க. ஏன்னா சொத்தால் பிரச்சனை வந்துடும். அதை சரி பண்ணால் நம்ம கண்ணு முன்னாடியே பிள்ளைங்க பிரிஞ்ச குழந்தைங்கள் ஒன்று சேருவார்கள். ஒருத்தருக்கு வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுல பிரச்சனை இருக்குது, பாஸ் பண்ணவே முடியல, ஒரு மார்க் அரை மார்க்கில் ஃபெயில் ஆகிட்டு இருக்காங்க. அந்த வீட்டோட வாஸ்து வந்து கிழக்கு திசை, வடகிழக்கு கிழக்கு பாதிக்கப்பட்ட வீடாக இருக்கும். 16 வாரம்
சூரிய ஓரை 16 நாள் கோதுமை நெய் தீபம்.
நெய் தீபம் இதை போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா சில இடங்கள்ல வந்து பிள்ளைங்க படிக்கவே மாட்டாங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஆணாக இருந்தால் கிழக்கு திசையும் பெண்ணாக இருந்தால் வடக்கு திசையும் பாதிக்கப்பட்ட வீட்டுகளில் பச்சை பயிர் வச்சு அதுக்கு மேலே தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது குழந்தைங்க நல்லா கல்வியில் மேம்படுவாங்க.
இம்மீடியட்டா பணம் வரணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கும்.
பணம் வரணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், வீடே ஒரு மங்களகரமாக இருக்கணும்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 6 to 7. நிறைய கடன் உள்ள வீடுகள்லாம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவங்க இன்ஸ்கர்ட்டெல்லாம் பல வருடங்களாக மாற்றிருக்க மாட்டாங்க, பழசையே யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் இடிக்கவும் வேணாம், உடைக்கவும் வேணாம், அழகாக நீங்கள் தூங்கக்கூடிய வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள், மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகி போயிட்டே இருங்க. எப்படியோ தெரியாது எனக்கு இன்றைக்கி அந்த பணம் இருந்தால் தான் இன்றைய நாளை நான் கடக்க முடியும், இல்லைன்னா நிறைய இதனால் எனக்கு வந்து மன உளைச்சல் ஆயிரும், எனக்கு ஒரு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாருங்க. அந்த நம்பரை நம்ம நேயர்களுக்கும் சொல்கிறேன். அதாவது
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்முடன் வாஸ்து வல்லுநர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட வாஸ்து தொடர்புலையும் நம்மளுடைய வாழ்வியலுக்கும் வாஸ்துக்கும் இடையில இருக்கிற தொடர்புலையும் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா, நற்பவிம்மா.
நிறைய பேருக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா இந்த குழந்தையின்மை பிரச்சனை தான்.
ஆமாங்க,
இந்த குழந்தையின்மைக்காக அவங்க போகாத கோவில்ல, வேண்டாத தெய்வங்கள் இல்லை, அதே போல எடுக்காத ட்ரீட்மெண்ட் இல்லை. ஒரு IVF treatment எடுக்கிறதுனா அதோட செலவு என்ன அப்படிங்கிறது கூட நான் நடந்து அவங்க கூடயே ட்ராவல் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும்.
நிச்சயமா
அதுவும் ஒரு தடவை எடுத்தா கூட சில பேருக்கு சக்சீட் ஆகிறது இல்லை, அது 2-3 தடவைன்னு இந்த மாதிரி அந்த ட்ரீட்மெண்ட்டும் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்குங்களாமா?
நிச்சயமா நிச்சயமாக இருக்குங்கம்மா. இந்த குழந்தை பிறப்பிற்கும் ஒரு வீட்டோட வாஸ்துவிற்கும் சம்மந்தம் இருக்குது. ஏன்னா குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது நம்ம வந்து பெண்களை மட்டும் சொல்ல முடியாது, இது ஆண்களோட குறைபாடுகளும் நிறைய இடங்களில் இருந்து அதனால குழந்தை கிடைக்கிறதும் தவிர்க்கப்படுது நிறைய இடங்களில். இதற்குண்டான ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்க்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி IVF இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸு இந்த மாதிரி நிறைய பண்ணி கூட சக்ஸஸ் கிடைக்கிறதில்ல. ஆனால் வந்து அந்த விதத்தில் இப்போ நான் ரீசெண்டாக பார்த்த ஒரு வீட்டோட வாஸ்துல பார்த்தீங்கன்னா ஒரு செப்டிக் டேங்கை சரி பண்ணி அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடச்சிருக்கு.
சரியா கிடைச்சிருக்கு ரிசல்ட்.
எப்படின்னா சரியாக கிடச்சிருச்சு. ஏன்னா இந்த செப்டிக் டேங்க் அமையிற இடத்துனால தவறுகள் ஏற்பட்டு நிறைய இடங்களில் வந்து இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் வந்து வாஸ்துல ரிசர்ச் பண்ணும்போது கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஏன்னா இந்த செப்டிக் டேங்க் அப்படிங்கிறது சரியான ஒரு 22.5 டிகிரியில் போடணும். அதை விட்டு மாற்றி, அதாவது ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா வடமேற்கில் செப்டிக் டேங்க் போடணும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஐடியா வச்சுக்கிட்டு வடமேற்கு மேற்கில் சம்டைம்ஸ் போட்டுருவாங்க, அல்லது டிகிரி திரும்பும்போது நம்ம போட்டிருக்க செப்டிக் டேங்கோட அமைப்பு அப்படிங்கிறது எந்த இடத்துல வரணுமோ அதை விட்டு மாறி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. அப்போ அந்த விதத்தில் இந்த கிளையண்ட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட்டு, பல மருத்துவர்களை இங்கே சென்னையில் தான் பல மருத்துவர்களோட பேரை சொன்னாங்க, எல்லாமே நல்ல எஃபிஷியண்ட்டானவங்க தான். பிறகு பார்த்தீங்கன்னா ஆனால் வந்து அவங்களுக்கு இந்த சக்ஸஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்கிற அந்த விதத்தில் வந்து அவங்க வந்து அடிக்கடி டாக்டர்ஸை மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து அந்த தெளிவில்லாத ஒரு மனநிலையில் இருந்தாங்க. அந்த மனநிலையை வச்சு அவங்களுக்கு வடமேற்கு தான் பிரச்சனை அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டை பிடிக்க முடிஞ்சது. பிறகு அந்த வீட்டோட வாஸ்துவை நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது வடமேற்கில் செப்டிக் டேங்க் அமைந்த இடம் தவறாக இருந்தது. பிறகு அந்த செப்டிக் டேங்கை க்ளீன் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக டிகிரி 360 டிகிரிக்குள்ளே அந்த அமைப்பை ஏற்படுத்தி குறிப்பிட்ட இடத்துல கரெக்டாக செப்டிக் டேங்கை அந்த இடத்துல போட்டு கொடுத்ததுனால தெளிவாயிட்டாங்க. நானே ஒரு மருத்துவரையும் ஒரு டாக்டர், ஏன்னா அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸு, என்னோடய ரிலேட்டிவ்ஸு நிறைய பேர் அவங்கக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை கிடச்சிருக்கு சென்னையில். அவங்கள வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்தேன், இந்த டாக்டர்கிட்டையும் போய் செக் பண்ணுங்கள், இந்த வீட்டோட வாஸ்துவும் இது போல் கரெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்ன பிறகு இந்த வீட்டோட செப்டிக் டேங்கை ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு அங்கே போய் மெடிசன் எடுத்துக்க ஆரம்பிக்கும் பொழுது பெரிய அளவுக்கு இன்னும் ட்ரீட்மெண்ட்லாம் தேவையில்லை, ஒரு 3 months medicine எடுத்துக்கிட்டாலே போதும், சரியாக, அதாவது குழந்தை கிடைக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடமும் சொல்லி பிறகு இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி இந்த மெடிசனும் எடுக்கும்போது இப்போ அவங்க வந்து கன்சீவாக இருக்காங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப நாள் அவங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம். தெளிவில்லாத ஒரு மனநிலை, ஒரு மனிதன் தெளிவில்லாமல் இருக்கானா அவன் வீட்டோட வடமேற்கு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ தெளிவு இல்லாமல் சும்மா இந்த மாதம் ஒரு டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, ஒரு மாதத்துக்கு விடுறது, திரும்ப அடுத்த டாக்டரை மாற்ற, இப்படியே அவங்க மாற்றிக்கிட்டேன்னா அவங்களுக்கு வந்து உடனே நடக்கணும். உடனே நடக்கிறதுக்கு இறைவனோட அனுமதி வேணும், வீட்டோட வாஸ்து சரியாகணும், வீட்டோட வாஸ்துவும் சரி பண்ணணும், ட்ரீட்மெண்ட்டும் கரெக்டாக போச்சு, அழகாக இப்போ வந்து ரிசல்ட் கிடச்சிருச்சு. இந்த மாதிரி இந்த குழந்தை இல்லாததுக்கு மட்டும் கிடையாதுங்கம்மா, எல்லா விஷயத்துக்குமே. இப்போ ஆண் குழந்தைங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து திருமண தடையில் இருக்காங்க. வேலை வந்து அடுத்த லெவல் வந்து ஒரு நல்ல ஜாப்லேருந்து அடுத்த லெவல் போக முடியாத சூழ்நிலை. அது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்காக நிறைய பேர் எழுதிட்டுருப்பாங்க, அதில் அவங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இந்த ஃபெயிலியர் இருக்குன்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு அவங்களோட வாழ்க்கை வந்து ஒரு போராட்டத்தில் இருக்கும். பணம் வராது. ஒரு நல்ல ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்காங்கன்னா அந்த தொழில் வந்து படிப்படியாக வளர்ச்சி இல்லாமல் குறைஞ்சிக்கிட்டே போகும். பண வரவுல தடை இருக்கும். சப்போஸ் கொஞ்சம் பணம் வருது, அந்த பணத்தை தங்க விடாத ஒரு திசை பண்ணும். குடும்பத்துக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கு ஒரு அது திசை இருக்குது. அது போலவே என்னதான் வருமானம் பொருளாதாரம் இருந்தால் கூட அதை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத நிறைய பேர் இருப்பாங்க. பிறகு பார்த்திங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ், நித்தம் ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ எல்லாமே இருக்கும். ஒரு நல்ல உணவை கூட சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்புறம் இதெல்லாம் விட பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை இருக்கும், ஏதாவது புதுசு புதுசாக கேஸ் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாஸ்து பாதிப்புக்கு நிறைய சொல்லிகிட்டே போகலாம். குழந்தைங்க ஒரு 2 குழந்தைங்க 3 குழந்தைங்க இருக்காங்க ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா, அவங்க வளர்ந்து கல்யாணம் ஆன பிறகு அவங்களுக்குள்ள பயங்கர, அந்த வீட்டில் தான் வளர்ந்துருப்பாங்க 25 வருஷம். ஆனால் ஆஃப்டர் மேரேஜு அவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு எதிரி போல் 2 பேரும் பார்த்துப்பாங்க. ஏன்னா சொத்தால் பிரச்சனை வந்துடும். இதெல்லாம் எந்த மாதிரி அமைப்புள்ள வீட்டில் வருதுன்னு கரெக்டாக சொல்ல முடியும். அதை சரி பண்ணால் நம்ம கண்ணு முன்னாடியே பிள்ளைங்க பிரிஞ்ச குழந்தைங்கள் ஒன்று சேருவார்கள். அதே மாதிரி ஒழுக்கம் வந்து நிறைய வந்து அடிக்ஷனில் இருக்காங்க. மொபைல் அடிக்ஷனை தாண்டி எத்தனையோ அடிக்ஷன்ஸ் இன்றைக்கி வந்துருச்சு. அந்த மாதிரிலாம் அடிக்ஷனில் இருக்காங்கன்னா எந்த திசை பாதிக்கப்பட்டிருக்கும், வாஸ்துக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்குது. ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் பண்ணுறது அல்லது டைவர்ஸ் ஆகிறது, அடுத்தது ஏற்கனவே ஒரு துணை இருக்கவே இன்னொரு துணை அடிஷ்னலாக ஒழுக்கம் இல்லாத போகிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு தொழில் செய்கிறாங்கன்னா இந்த டிகிரி சரியாக இருந்தால் இந்த தொழில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. வாஸ்துவில் அழகாக நம்ம புத்திசாலித்தனோட மிராக்கலாக மேஜிக்காக வந்து நம்ம வந்து ரிசல்ட் எடுக்க முடியுமா? ஆனால் கரெக்டாக அந்த வாஸ்து பார்க்கக்கூடிய நபர் வந்து கரெக்டாக இருக்கணும். ஏன்னா வாஸ்துவிற்கு பரிகாரம் இல்லை, இடித்து உடைச்சாதான் பரிகாரம் அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் இடிக்கவும் வேணாம் உடைக்கவும் வேணாம். அழகாக நீங்கள் தூங்கக்கூடிய வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒரு ரூமை செலக்ட் பண்ணிக்கங்க, அந்த ரூமில் தூங்குங்க, சொல்லி கொடுக்குற நம்பரை எழுதுங்க, சொல்லி கொடுக்குற விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள், மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகி போயிட்டே இருங்க. இதுதான் நான் ஒவ்வொரு வீட்லேயும் சொல்லி கொடுக்குற விஷயமா. ஆனால் வந்து அழகாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா ரிசல்ட் ஓரியன்ட். நம்ம ஒரு இடத்துக்கு போய் வாஸ்து பார்க்குறோம்னா அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. அதிகபட்சம் 180 நாட்கள், 6 மாதங்களுக்குள்ளே அவங்க எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி அழகாக அவங்க வெளியில் வர்றதுக்குண்டான அந்த சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்துட்றோம்.
வாஸ்துவை மாற்றிடுங்க, உங்களோட எண்ணங்களை மாற்றிக்குங்க. நீங்கள் குளிக்கிற சோப்பை இந்த மாதிரி மாற்றிக்குங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு இதை யூஸ் பண்ணுங்கள், டெய்லி இந்த நம்பர் எழுதுங்க, நிறைய நன்றி சொல்லுங்கள், யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லிகிட்டே இருங்க. ப்ளஸ் வந்து மேனிஃபெஸ்டேஷன், உங்களுக்கு உண்டான கோலை செட் பண்ணுங்கள். அந்த கோலை இது போல் நினச்சி பாருங்கள். இந்த பிரச்சனைக்கு இந்த தெய்வத்துக்கு தீபம் போடுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுல பிரச்சனை இருக்குது, பாஸ் பண்ணவே முடியல, ஒரு மார்க்கு அரை மார்க்கில் ஃபெயில் ஆகிட்டு இருக்காங்க. அந்த வீட்டோட வாஸ்து வந்து கிழக்கு திசை, வடகிழக்கு கிழக்கு பாதிக்கப்பட்ட வீடாக இருக்கும். அந்த வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணினா தான் நிரந்தர தீர்வு. ஆனால் இப்போதைக்கு அதை மாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த கோல், அந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ங்கிற அந்த கோலை ரீச் பண்ணுறதுக்கு இந்த வாஸ்து ஒரு தடையாக இருக்குது. இந்த வாஸ்துவை சரி பண்ணுறதுக்கு ஒரு ஏஞ்சல், ஒரு தெய்வம், ஒரு நவகிரகத்தில் ஒரு கிரகத்தை நம்ம வந்து வழிபட ஆரம்பிக்கணும். அது எப்போ வழிபடணும்? ஞாயிற்றுக்கிழமை காலை 6 to 7 இந்த சூரிய ஹோரையில் நவ கிரகத்தில் உள்ள சூரிய பகவானுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போல் கோதுமை தானியத்தை வச்சு அது மேலே 2 நெய் தீபங்கள் ஏற்றி சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணணும். இந்த மாதிரி தொடர்ந்து 16 வாரங்கள், 16 ஞாயிற்றுக்கிழமைகள் வழிபாடு.
அது எதுக்குமா அந்த 16 அப்படிங்கிற சொல்றீங்க?
16 அப்படிங்கிறது எப்பவுமே 8, அதான் 8 8ஆக தான் வச்சு நம்ம சொல்கிறோம்.
எல்லாரும் 48 நாள் ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
48 உங்களுக்கு 8 கணக்கில் தானே வரும். அப்போ வந்து 8 8ங்கிறது 16ங்கிறது கொஞ்சம் நான் ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய இடங்கள்ல சொல்லி சக்ஸஸ் ஆன ஒரு நம்பர் 16, 16 வாரம்
16 நாள் சூரிய ஓரை 16 நாள் கோதுமை நெய் தீபம்.
நெய் தீபம் இதை போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா திறக்காத இருக்கிற ஒரு ஜன்னலை ஆட்டோமேட்டிக்காக நீங்களே திறந்துருவீங்க. சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வந்துடும். அந்த வீட்டை வந்து வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த கிரக தடை உங்களுக்கு விலக்கி கொடுத்துரும். ஆன்மீக வழிபாடு வேற, கிரகங்கள் வேற, வாஸ்து வேற. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் போய் அங்கே வழிபாடு பண்ணும்போது உங்களுக்குடான பாத் ஓப்பன் ஆகுது, பாதை ஓப்பன் ஆகுது. அந்த பாதை ஓப்பன் ஆகும்போது இந்த வீட்டோட வட கிழக்கு தான் உங்களை தடை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கிழக்கை சரி பண்ணுற ஒரு நிகழ்வை நீங்கள் எடுத்துருவீங்க கையில். அப்போ சக்ஸஸ் ஆயிடுவீங்க. தெய்வ பலம் ரொம்ப முக்கியம். அது போலவே வீட்டில் வந்து ஒரு நிம்மதியற்ற நிலை, பெண், அதுவும் குடும்பத்தலை அம்மா முதல் பெண் வாரிசு பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போது அங்கே வந்து வீட்டோட வடகிழக்கு சார்ந்த வடக்குங்கிற ஒரு 22 டிகிரி செக் பண்ணணும். அது சரியாக இல்லைன்னா தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். சரி, சரியாக இல்லை கண்டுபிடிச்சாச்சு, அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கணும். ஒரு உதாரணத்துக்கு எண்ணெயை கூட கூப்பிடணும். என்ன பண்ணலாம்? திங்கட்கிழமை தோறும் காலையில் 6 to 7 நவ கிரகத்தில் உள்ள சந்திர பகவானுக்கு கொஞ்சம் போல் நெல்லோ அல்லது பச்சரிசி, நெல் கிடைக்காது, பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே 2 நெய் தீபம் ஏற்றி சந்திர பகவானுக்கு வெள்ளை நிற மலர்களால் அர்ச்சனை பண்ணணும். கோவிலுக்கெல்லாம் போக வாய்ப்பு இல்லையா? இப்போ சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை உங்கள் வீட்டிலே பண்ணுங்கள். நவகிரகத்துக்கு சந்திரனெல்லாம் ஃபோட்டோலாம் வைக்கணும் இல்லை, சந்திர பகவானை நினைத்து தீபமேற்றி அந்த ஒருமனப்படுத்தி மனசை ஒருமுனைப்படுத்தி வழிபாடு பண்ணிக்கணும். இதுவும் 16 வாரங்கள் 16 திங்கட்கிழமை. அடுத்தது சில பேர் வந்து வீட்டில் வந்து ரொம்ப சண்டை போட்டுக்குவாங்க, ரொம்ப கோபமாக இருப்பாங்க, அக்ரஸிவாக இருக்கும். அந்த வீட்டோட எனர்ஜியை பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி தம்பான மாதிரி இரிட்டேட்டடாக இருக்கும். அந்த இருக்கவே முடியாது.
வீட்டுல இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆமா.
வெளியில் போனால் நல்லா இருக்குது, வீட்டுக்குள்ளே வந்தால் பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு கொஞ்சம் போல் துவரம் பருப்பு வச்சு அந்த துவரம் பருப்பு மேலே தீபம் ஏற்றி 2 தீபம் 16 வாரம் தீபம் ஏற்றி வழிபடும்போது இந்த கோபம், ஆக்ரோஷம், சண்டை, பிரச்சனை இதெல்லாம் சரியாகும் போதே வீட்டில் ஒரு நிம்மதி இருந்துச்சுனாவே சரியாயிருவீங்க. இவங்க வீட்டோட வாஸ்துவும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பாதிக்கப்பட்ட வீடாக இருக்கும். அப்போ இந்த வாஸ்து மாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பையும் கிடச்சிரும். இந்த வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா கடன்கள், ரத்தம் சம்பந்தமான நோய்கள் இது எல்லாமே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சில இடங்கள்ல வந்து பிள்ளைங்க படிக்கவே மாட்டாங்க. முட்டி மோதி பேரண்ட்ஸ் வந்து நீ டாக்டர் ஆகணும், நீ இன்ஜினியர் ஆகணும், நீ கலெக்டர் ஆகணும்னு போட்டு ஃபோர்ஸ் பண்ணி துவட்டி எடுப்பாங்க. அது ஒன்றுமே அசையாது, அப்படியே உட்காந்துருக்கும். அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அது ஆணாக இருந்தால் கிழக்கு திசையும் பெண்ணாக இருந்தால் வடக்கு திசையும் பாதிக்கப்பட்ட வீட்டுகளில் இந்த மாதிரி பிள்ளைகள் இருப்பாங்க. இதுக்கு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது அதுக்குண்டான பகுதிகளை சரி பண்ணணும். அப்போ சரி பண்ணுறதுக்கு என்ன வாய்ப்பு? வாஸ்து வீடு இப்போ வடக்கும் கிழக்கும் பாதிக்கப்பட்ட வீடுகளாக இருந்துச்சுன்னா இந்த வாஸ்துவை சரி பண்ணுறதுக்கு ஒரு நவகிரகம், ஒரு ஏஞ்சலை போய் நம்ம வந்து தஞ்சம் அடைகிறோம். அவங்க யாருன்னா புதன் பகவான். புதன்கிழமை காலையில் 6 to 7 புதன் ஹோரையில் பச்சை பயிர் வச்சு அதுக்கு மேலே தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது குழந்தைங்க நல்லா கல்வியில் மேம்படுவாங்க, நல்ல ஒரு கரியரில் அடுத்தடுத்த லெவல் போவாங்க. வீட்டோட கிழக்கும் வடக்கும் ஓப்பன் ஆகும். சூப்பர் ரிசல்ட் கொடுத்துரும் இந்த நாள். ஏன்னா நீங்கள் என்னதான் முட்டி மோதினாலும் இவங்க தான் நம்மளை வந்து ஆளுமை பண்ணுறாங்க 9 பேரும்.
இப்ப கல்வி அப்படின்னு சொல்றப்போ எல்லாமே வந்து இந்த பச்சை பயிரை எடுத்து ஒரு முடிச்சு போட்டு தலையணிக்குள்ள வச்சு தூங்குற மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
தாராளமாக பச்சை பயிரை தலையணை மாதிரி செஞ்சு அந்த தலையணை மேலே தூங்கலாம். பச்சை பயிர் வந்து சமைச்சு அன்னைக்கு சாப்பிடலாம். இதெல்லாம் கூட பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். எல்லாம் அந்த கிரகத்தை அன்னைக்கு போற்றி வணங்கணும். அது வந்து வாயில் சொல்லிக்கிட்டு இருக்குதோ அந்த அந்த நாளில் அந்த பொருட்களை நம்ம பயன்படுத்துகிறதும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது போலவே அடுத்தது பார்த்திங்கன்னா திருமணம். அது வந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு குருவோட ஆதிக்கம் நிறைந்த வீடுகளில் பெரும் செல்வம் ப்ளஸ் வந்து திருமணம் இதெல்லாம் நடக்கணும். நல்ல ஒரு ஹாப்பி வீட்டில் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வியாழக்கிழமை காலையில் 6 to 7 குரு பகவானுக்கு நவகிரகத்தில் குரு பகவானுக்கு கொண்ட கடலை வச்சு அதுக்கு மேலே 2 தீபங்கள் ஏற்றி மனசார பிரார்த்தனை. இதுவே வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வடகிழக்கு பாதிக்கப்பட்ட இடங்களிலெல்லாம் இது போல் பிரச்சனைகள் இருக்கும். அப்போ இதை பண்ணும் பொழுது வடகிழக்கு சரியாகும். இதை பண்ணுனா வடகிழக்கோட பாதிப்பு சரியாயிராது, நல்லா புரிஞ்சிக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பண்ணுனா வாஸ்து ஒரு வாளும் சரியாகாது. இது மாதிரி பண்ணும் பொழுது இதை சரி பண்ணக்கூடிய ஒரு புத்திசாலித்தனமும் அதற்குண்டான பொருளாதாரமும் கிடைச்சி வாஸ்துவை நிரந்தரமாக சரி பண்ணிடுவோம். வாஸ்து ஒன்று தான் நிரந்தர தீர்வு கொடுக்கும். கரெக்டாக பண்ணணும்.
அதாவது இப்ப எல்லாருக்கும் வந்து இமீடியட்டா பணம் வரணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கும்.
பணம் வரணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், வீடே ஒரு மங்களகரமாக இருக்கணும்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 6 to 7 வீட்டில் வந்து வெள்ளை மொச்சை வச்சு அதுக்கு மேலே 2 தீபங்கள், நெய் தீபம் தான் அன்னைக்கு போடணும். அந்த நெய் தீபத்தில் ஒவ்வொன்றுலேயும் 6 டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றி மகாலட்சுமி ஆராதனை, பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கணும். கண்டிஷன் இதுதான். ஆணோ பெண்ணோ பிங்க் கலர் ட்ரெஸ், இன்னர்ஸ்லேருந்து எல்லாமே pink colour, baby pink colour போட்டுட்டு இது போல் தீபம் ஏற்றி வீட்டில் வந்து நல்ல நறுமண வாசனைகள் உள்ள ஊதுபத்திகளை ஏற்றுறது, மகாலட்சுமிக்கு பால் பாயாசமோ அல்லது ஏதாவது ஒரு மில்க் ஸ்வீட்டோ வச்சு நைவேத்தியம் பண்ணும்போது சூப்பர் ரிசல்ட் எடுக்கலாம். அது போலவே தொழில் நிறுவனங்கள், தொழில் நிறையா நல்லா நடக்கலை, தொழிலில் எப்போ மாதிரி பிரச்சனையாக இருக்குது, தொழிலில் ஆளுங்க குறைவாக இருக்குது, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சரி வெள்ளிக்கிழமை இந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு சரியாகணும், நல்ல பண வரவு இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், குடும்பமே ஒரு குதூகலமாக இருக்கணும் அப்படின்னா இந்த சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த விஷயத்த சொன்னோம். அப்போ இந்த அன்னைக்கு வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே என்னென்னா, இரவு நேரத்தில் வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 சுக்கிரஹோரையில் ஒரு பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு மகாலட்சுமிக்கும் 2 நெய் தீபம் ஏற்றி ஒரு செந்தாமரை மலர் கொடுத்து, வளையல்லாம் கொடுக்கல, பிங்க் கலர் வளையல் தான். கோவில்களில் வளையல் தானம் பண்ணுறது அவ்வளோ ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பை நமக்கு கொடுக்கும். அந்த அன்னைக்கு இது மாதிரி கொடுத்து நம்ம வந்து வழிபாடு தொடர்ந்து பண்ணணும். 8 வாரம் 16 வாரம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து இப்போ வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டோம், மகாலட்சுமி பண்ண ஆரம்பிச்சிட்டோம், நமக்கு பணம் வந்துருமா, நம்ம வீட்டோட வடகிழக்கு சரியாயிருமா, இதெல்லாம் யோசிக்கக்கூடாது. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்துக்கிட்டே இருந்தோம்னா பிரபஞ்சம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் பாதையை ஓப்பன் பண்ணும். அதே மாதிரி நேயர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் நெகட்டிவாக இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் ஆய்வு பண்ணணும். Self realisation. அப்போ நீங்கள் வந்து ஒருத்தர் மேலே வந்து கோபமாக இருக்கீங்களா, அல்லது ஒருத்தர் மேலே பொறாமப்படுறீங்களா, அல்லது ஒருத்தர் உங்களை வந்து தாழ்மையாக நினைக்கிறீங்களா, அவங்கெல்லாம் என்ன பெரிய ஆள், இந்த மாதிரி யாரையாவது நினச்சிட்டு இருக்கீங்களா, இந்த மாதிரி உங்களோட குணங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணி அந்த விஷயத்தை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா, இது எப்படின்னா காசிக்கு போயிட்டு வந்தால் ஒரு விஷயம் விட்டுட்டு வருவோம்ல, அந்த மாதிரி ஒரு குணத்தை விட்டுட்டிங்கன்னா பிரபஞ்சம் அதுக்கு ஈக்குவலாக ஒரு பொருளை உங்களுக்கு கொடுத்துரும். போன வீடியோவிலையும் இதை நான் சொல்லியிருந்தேன். இதை வந்து இன்றைக்கி வந்து வேறு மாதிரி சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன், இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ இந்த வெள்ளிக்கிழமை இது போல் பண்ணும்பொழுது ரொம்ப சூப்பரான ஒரு மணி அட்ராக்ஷன், பண வரவு, நம்மளும் அன்னைக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கணும். இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணும் பொழுது தான் பணம் கிடைக்கும். அப்போ அது போலவே சனிக்கிழமை அப்படின்னா நம்ம தொழில் சரியாக நடக்கலையோ, இல்லை தொழிலுக்கு நிறைய ஆட்கள் வரலையோ, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நம்ம வந்து கிழக்கு திசையை தான் நம்ம பெரும்பாலும் எடுக்கிறோம். ப்ளஸ் வந்து இதில் வேலையாட்கள்னு சொல்லும் பொழுது வடமேற்கையும் தென்கிழக்கு தெற்கையும் எடுப்போம். வேலையாட்கள் ஏமாத்துகிற வேலையாட்கள், வேலையாள் நிற்காமல் போகிறது, தொழில் சரியாக நடக்காமல் போகிறது, இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு 16 பிரிவில் ஒரு 22 டிகிரி எல்லாமே டோட்டல் ரிசல்ட் அப்படிங்கிறது வாஸ்துக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் அந்த வாஸ்துவை இடிக்கணும் உடைக்கணும்னு பயந்துக்கிட்டு யாருமே பார்க்காத போது தான் இறைவன் சரணாகதிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போங்க. போயிட்டு உங்கள் வீட்டையும் சரி பண்ணுங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நெகட்டிவான ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் மன விரக்தி, பயம், தயக்கம் எதில் வேணாலும் இருங்க, வாஸ்துவை இருப்பியல் படி வீட்டை வாஸ்து செக் பண்ணி சரி பண்ணுங்கள், 100% ரிசல்ட் கிடைக்கும், உறுதியாக சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி வழிபாடுகளையும் நம்ம பண்ணும் பொழுதும் நிரந்தர தீர்வு அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்துட முடியும். சின்ன சின்ன வழிபாடுகள், சின்ன சின்ன மேனிஃபெஸ்டேஷனு, இது எல்லாமே டைரக்ட் விசிட் போகும்போது இதை தான் சொல்லி கொடுக்குறேன். இந்த நம்பரை எழுதுங்க, இது போல் வழிபாடு. இப்போ நம்ம இப்படி சொல்லிட்டோம்னா இவங்களுக்கு 1000 கேள்வி வரும். ஒரு விளக்கு ஏற்றுறதா, 2 விளக்கு ஏற்றுறதா, எவ்வளோ நேரம் விளக்கு ஏற்றலாம், எவ்வளோ நேரம் எண்ணெய் ஊற்றணும், இதெல்லாம் இப்படிலாம் நிறைய கேள்விகள் கேட்பாங்க.
ஆமா, அது எவ்வளோ நேரம் எரியணும், எப்ப வந்து
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் கவனத்தில் வச்சுருக்கும் போது நீங்கள் சின்ன மனிதர்களாக தான் இருப்பீங்க, பணத்துலேயும் சின்னவங்களாக தான் இருப்பீங்க. உங்களோட எண்ணங்கள் விசாலமாக இருக்கும்போது பண வரவு அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது, யாரெல்லாம் வைர மூக்குத்தி போடலாம், யாரெல்லாம் வைர மூக்குத்தி போடக்கூடாது, யாரெல்லாம் ரைட் சைடில் வந்து வாட்ச் கட்டணும், யாரெல்லாம் கட்டக்கூடாது, யாரெல்லாம் உங்களை மாதிரி ஜிம்மிக்கு போடலாம், யாரெல்லாம் போடக்கூடாது, யார் என்னென்ன கலர் ட்ரெஸ்ஸு அதிகமாக பயன்படுத்தணும். சரி, டெய்லி ஒரே கலர் கட்ட முடியாது, அன்னைக்கு என்ன கலர் கர்ச்சீஃப் வச்சுக்கலாம் டெய்லியே. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நிறைய சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் நிறைய கடன் உள்ள வீடுகள்லாம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவங்க இன்ஸ்கர்ட்டெல்லாம் பல வருடங்களாக மாற்றிருக்க மாட்டாங்க, பழசையே யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது, அது வந்து தரித்திரம். அதெல்லாம் வந்து பண வரவை தடுக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளமாக நம்மக்கிட்டே இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. அந்த சின்ன சின்ன விஷயத்தை விட்டுட்டோம்னா நமக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு உடனே பணம் வந்து மூட்டையாக வந்து நம்ம மேலே கொட்டிடாது. அதுக்குண்டான வாய்ப்புகளை அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி நம்மளோட உழைப்பை மேம்படுத்தும் போது நிச்சயமாக நல்ல ரிசல்ட்டு. வீடுகளோட வாஸ்துக்கு தகுந்த மாதிரி பூனை வளர்த்துறது, அது ஆண் பூனையா பெண் பூனையா, டாக் நாய் வளர்த்துறது ஆண் பெண் என்ன அப்படிங்கிறது நிறைய விஷயங்களில் இப்போ ரீசண்டாக ஒருத்தருக்கு வந்து ஒரு நிறைய விவசாய பூமி, அவங்களுக்கு குதிரை வளர்த்த சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, வசதி இருக்குது. இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம வந்து வாஸ்துல அனலைஸ் பண்ணி அவங்களோட எண்ணங்களுக்கும் அவங்க வீட்டோட வாஸ்துக்கும் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்க தடைகளுக்கும் ஒரு நேர்கோட்டில் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாச்சு. ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப சிம்பிளாக கிளைண்ட்டை ஜெயிக்க வைக்கிறேன். நம்ம போராடலாம் வேண்டாம், உங்கள் வீடு எப்படி வேணாலும் இருக்கட்டும், பயப்படாதீங்க. ஒரு இருப்பியல் படி ஒரு ரூமை செலக்ட் பண்ணி தூங்குங்க, இருக்கிற பிரச்சனையிலேருந்து வெளியில் வாங்க, நிறையா பணம் சம்பாதிங்க, வாஸ்துவை பிறகு ஒவ்வொன்றா உடச்சி சரி பண்ணிடுங்க, நிரந்தர தீர்வு, நல்ல வாஸ்து பலம் உள்ள வீட்டை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுங்க. இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை சொல்கிறேங்கம்மா. இதில் நீங்கள் எவ்வளோதான் சொன்னால் கூட எனக்கு அவசரமாக பணம் தேவையாக இருக்குது. இன்றைக்கி 2 கால் வந்தது ஃபோனு, எனக்கு அவசர பணம் தேவை, எங்களுக்கு ஒரு நம்பர் சொல்லுங்கம்மா.
சூப்பர், சொல்லுங்கம்மா, இந்த நேயர்களுக்கும் சொல்லிருங்க.
என்னங்க என்ன உங்களுக்கு என்ன வானத்தை பிரிச்சுட்டா கொட்டி? இல்லை இல்லை, எங்களுக்கு வர வேண்டிய பணம் தான் இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்னு எங்களுக்கு ஏமாற்றிட்டு அது எனக்கு இப்போ அவசரமாக தேவைப்படும், என்னோடய பணம் வெளியில் இருக்குது, எனக்கு இப்போ அவசரமாக தேவையாக இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். ஒருத்தர் வந்து எனக்கு எப்படியோ தெரியாது, எனக்கு இன்றைக்கி அந்த பணம் இருந்தால் தான் இன்றைய நாளை நான் கடக்க முடியும், இல்லைன்னா நிறைய இதனால் எனக்கு வந்து மன உளைச்சல் ஆயிரும், எனக்கு ஒரு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாருங்க. அந்த நம்பரை நம்ம நேயர்களுக்கும் சொல்கிறேன். அதாவது 741 அப்படிங்கிறது இது வந்து யூனிவர்ஸோட நம்மளை கனெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சாவி. 741ங்கிறது எப்பவுமே வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே வந்து 520, அதுக்கு கீழே 8, இந்த அதாவது 741 520 கீழே 8, இந்த எண்களை ஒரு ரவுண்டு, ஒரு 2 rupees coin 10 rupees coin மாதிரி ரவுண்டாக போட்டுட்டு அதுக்குள்ளே இந்த நம்பரை எழுதுகிறோம். இந்த எத்தனை ரவுண்டு போடணும்? 54 ரவுண்டு போடணும். 54 முறை இதை எழுதணும். எப்போ எழுதணும்? அதிபிரம்ம முகூர்த்தம் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் அதிபிரம்ம முகூர்த்தம், 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தம். அப்போ எப்போவுமே ஒரு விஷயத்த நம்ம வந்து ரொம்ப கடுமையான சிக்கலில் இருக்கோம், கடுமையான பிரச்சனையில் இருக்கோம், இதுக்கு வேறு வழியே கிடையாது, இதை நம்ம தான் ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு வெறியோட நம்ம வந்து இந்த அதிபிரம்ம முகூர்த்தத்தில் 2 தீபங்கள் ஏற்றி குளிச்சிருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். வாய்ப்பு இல்லை, டைம் ஆயிடுச்சு, இல்லை ஏதோ ஒரு சோம்பேறித்தனமாக இருக்குது, ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தாராளமாக உட்காந்து எழுதலாம். சேரில் கீழே அதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம்தான். இதில் தான் நோ கண்டிஷன்ஸ். இப்போ வந்து அந்த மாதிரி வந்து நம்ம எழுதும் பொழுது எழுதிட்டு அது கல்யாணமோ பண வரவோ வேலை எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அந்த நேரத்தில் மேனிஃபெஸ்ட் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயம் என்னைக்கு இருந்தாலும் நடந்தே தீரும். அவங்கவுங்க கர்மாவுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களோட குணநலன்களுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் ரிசல்ட் கொடுக்குது. வாஸ்துவும் அதே மாதிரி தான். ஒருத்தருக்கு 9 நாளில் கொடுக்குது, ஒருத்தருக்கு 9 மாதத்தில் கொடுக்குது. ஏன்னா அப்போ அந்த இடத்துல மனமாற்றத்தை கொண்டு வரத்துக்கு தான் இந்த சப்ளிமெண்ட்டாக விட்டமின்ஸ் மினரல்ஸ் மாதிரி வெளியிலேருந்து இந்த வழிபாடுகளை கொடுக்குறேன். நிரந்தர வாஸ்து தீர்வுங்கிறதே கொடுத்துறேங்கம்மா. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதி பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்து பழகிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்ம வாழ்க்கையை மிராக்கிளாக மாறுறதை நம்ம கவனிக்க முடியும். சோம்பேறித்தனமே படக்கூடாது. நீங்கள் காலையில் அந்த நேரத்தில் நம்ம 3 மணிலேருந்து நான் முழிச்சிட்டு இருந்தால் நான் வேலைக்கு போகணும் அது இதுன்னு சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப கூட நீங்கள் தூங்குங்க. இதனால் ஒரு தவறும் கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சிக்கிட்டு பண்ணும் பொழுதும் நல்ல வீட்டை வந்து நறுமணத்தோடு வச்சுருக்கிறதும் சுத்தமாக வச்சுருக்கிறதும் பொருளாதாரத்தை தங்க வைக்கும். ஏன்னா நம்மளே ஒரு இடத்துல வந்து நீட்டாக இருந்தால் தானே போய் ரொம்ப நேரம் உட்காரும். மகாலட்சுமியும் நம்ம வீட்டில் எப்படி நம்ம நடந்துக்கிறோமோ, எப்படி நம்ம இருக்கிறோமோ, நம்ம வீடு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் மகாலட்சுமியை கொண்டு வர்றது ஈஸி, தக்க வைக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா நிறைய இடங்களில் பணம் அப்படி இருந்தது இப்படி இருந்தது இப்போ ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எந்த வீடுகள்லாம் சுத்தமாக இருக்கோ, எந்த வீடுகள்லாம் அதிக பொருள் இல்லாமல் அடைக்கப்படாமல் இருக்கோ, எந்த வீடுகள்லாம் சண்டை போடாமல் இருக்காங்களோ, எந்த வீடுகளிலெல்லாம் கோபப்படாமல் இருக்காங்களோ, எந்த வீடுகளிலெல்லாம் ஆக்ரோஷம் பொறாமை இது மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் இருக்கோ, அந்த இடத்துல மகாலட்சுமி நிரந்தரமாக தங்குவாங்க. அப்போ இதை எல்லாமே கேட்குறதோடு விட்டுட்டு எல்லோருமே நம்மளோட IBC Bakthi நேயர்கள் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயங்களை ரொம்ப கவனமாக கவனித்து ஒவ்வொன்றையும் செயல்படுத்துங்க. உங்கள் வீடு 100% இருப்பியல் படி மாறுவதற்குண்டான வாய்ப்பை, நிரந்தர தீர்வை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். நற்பவி.
நிச்சயமாமா. அதாவது ஒரு விஷயம் வாழ்க்கையா இருக்கட்டும், உடலுக்குள்ள இருக்கிற விஷயமா இருக்கட்டும், உடலுக்கு வெளியில இருக்கிற விஷயமா இருக்கட்டும், எங்களை சூழ்ந்து நடக்கிற விஷயமா இருக்கும், அத்தனைக்குமே வந்து வாஸ்து தான் காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்பவே ஆழமா பதிவு செய்திருந்தீங்க. அதையும் கடந்துமா இப்ப நமக்கு எல்லாம் சரி பண்ணணும்னாலும் அதுக்கு நம்ம கடவுளோட ஒரு அனுக்கிரகமும் நம்மளுடைய கர்மாவும் அதுக்கான வழிமுறைகளை எப்படி நம்ம ஒரு விஷயம் கிடைக்கணும், வாஸ்து சரி பண்றதுக்கே வந்து கடவுள் வரம் அருளணும், அதுக்கான சில பிரார்த்தனை முறைகளையும் சொல்லியிருந்தீங்க. அதையும் கடந்து எல்லாருமே வந்து ஒரு டைம் சொல்ல மாட்டாங்க. நீங்க குறிப்பா நம்பிக்கையா நம்புங்க அப்படின்னு சொல்லி ஒரு 6 மாத டைமுக்குள்ள மேக்சிமம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
நிச்சயமாங்க.
நிச்சயமா இவ்வளோ விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில நிம்மதி தானே எல்லாருக்கும் தேவைப்படும்.
நிம்மதி தாங்கம்மா முக்கியம்.
அந்த தேவையை கண்டிப்பா இந்த வாஸ்து கரெக்ஷன் அப்படிங்கறத வந்து பூர்த்தி பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தொடர்ந்து எங்களுடைய நேயர்களுக்கு இருக்கு. நிறைய பேர் நிறைய விஷயங்களை இது மூலமா பயன் பெற்றுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் சொன்ன பல விஷயங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்கம்மா.
நன்றிங்கம்மா.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும்.
Taste Daily. Taste the Daily.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.